விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே நியாய முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். சார் சார் சார், இந்த 3 தடவை கூப்பிட்டாலே நாங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டோம். வார ராசி பலன் ஞாயிற்றுக்கிழமை காலையில 9 மணிக்கு அப்படின்னாலே ஒரு நிறைய சந்தோஷம். இந்த வாரம் கிரகங்களோட சஞ்சாரம் என்ன சொல்லுது, நாள் என்ன, திதி என்ன, வாரம் என்ன, கோள் என்ன, நட்சத்திரங்கள் எதெல்லாம் சந்திரன் கடந்து வர போறார், நான் எதெல்லாம் கடந்து வர போறேன், கொஞ்சம் அறுதிட்டு சொல்லுங்க அப்படின்னு கேட்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு, ஒரு கியூரியாசிட்டியின் அடிப்படையில கேட்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன் 19ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025 முதல் தொடங்கி 25ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025 வரையிலான வார ராசி பலன். சந்திரன் சிம்ம ராசியிலிருந்து தன்னோட சஞ்சாரத்தை ஆரம்பிச்சு விருச்சிக ராசி வரைக்கும் இந்த வாரம் தன்னோட சஞ்சாரத்தை அவர் முடிக்க போறார். அப்போ சிம்மம், கன்னி, துலாம், அதுக்கு அடுத்து விருச்சிக ராசியிலையும் சந்திரன் அடியெடுத்து வைக்க போறார். முக்கியமா கன்னி ராசியில இருக்க கேது பகவான சந்திரன் கடக்க போறார். இப்போ மன சஞ்சலங்கள், தயக்கங்கள், தவிப்புகள், பொருளாதார தடைகள், டிராவல் பிளான், முக்கியமான முடிவுகள் நம்ம எடுக்கிறதுக்காக தயாரா இருந்தோம் அப்படின்னா அது எல்லாத்தையுமே இந்த வாரத்துல சந்திரன் கேதுவை கடந்ததுக்கு அப்புறம் பெரிய அளவுக்கு வெற்றி தரக்கூடிய அமைப்பு எல்லா ராசிக்கும் இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். அப்போ சந்திரன் கேதுவை கடந்ததுக்கு அப்புறமேலே கிரக நிலைகள்ல எந்த தடை அப்படிங்கிறதுமே சந்திரனுக்கு இல்லை. ரொம்ப சீரும் சிறப்புமாவே துலாத்தையும் விருச்சிகத்தையும் அவர் கடந்துடுறார். முக்கியமா சூரியன் மகர ராசியில மகர சங்கராந்தியை கடந்து, அதுதான் மகர சங்கராந்தியா சூரியன் உத்தராயணத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிட்டார். புதன் தனித்த நிலையில தனுசுல இருந்தவர் இந்த வாரம் பிற்பகுதிக்கு அப்புறமேலே சூரியனுடன் இணைய போகிறார். சுக்கிரன் சனியினுடைய சேர்க்கை. அப்போ வேற்று இனத்தினர்கள், வேற்று மொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தினர்கள், இப்படிலாம் ஆதாயம் காண வேண்டிய அமைப்பு எல்லா ராசி நேயர்களுக்கும் இருக்கும். அதுவும் எஸ்பெஷலா மகர ராசிக்கு கும்ப ராசிக்கு அதிகமா இருக்கும் அப்படின்னா பாத்துக்கங்களேன். அப்போ கும்பராசியில சனி பகவான், மீன ராசியில ராகு பகவான், செவ்வாய் நீச்சம் பெற்ற நிலையில கடகத்துல குரு பகவானும் ரிஷபராசியில தனித்த குரு. அப்போ இதெல்லாம் கணக்கிட்டு பார்க்கும் பொழுது வீணயோகம் சார், 12 ராசியில 7 ராசிக்கு மேல கிரகம் தனித்தனியே வீற்று இருந்தால் எல்லாரும் அவங்க வேலையை ஒழுங்கா செய்வாங்க. சீரும் சிறப்புமான ஒரு வாரமாகவே நம்ம நேயர்களுக்காக அமையும்னு ஒரு பலன் சொல்லிடலாம். வீண யோகம் என்பார், உபயசாரி யோகம் என்பார், வல்லகி யோகம் என்பார். சேருவார் சேர்க்கிறது தான் இந்த டேஞ்சரான காம்பினேஷன் அப்படிங்கிறது இந்த வாரத்துல இல்லை. அப்போ விளையாட்டுத் துறையில நல்ல மகிழ்ச்சியான செய்திகள் வருவதும், பங்குச்சந்தையினுடைய தன்மை மிக சீரும் சிறப்புமாக இருப்பதும், பேங்க் நிப்டி 50,000 புள்ளிகளை கடப்பதற்கான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த வாரத்துல நிச்சயம் இருக்கும். ஆனா ட்ரேடிங்ல பெரிய ஸ்விங் அப்படிங்கிறதும் இந்த வாரத்துல அதிகமாகவே காணப்படும். அரசியல் களம் அதிகாரத்துடனும் சூடு பிடித்தும் வேகத்துடனும் காணப்பட வேண்டிய அமைப்பு. அப்ப சூறாவளி பிரச்சாரம், சூறாவளி பிரயாணம், சந்தர்ப்பவாத கூட்டணி, கொள்கைக்கான கூட்டணி, உறவுகளும் ஒருவருக்கு ஒருவர் கொஞ்சம் சில சுயநலம் சார்ந்து சில முடிவுகளை எடுக்கிறதும், பிரயாணங்கள், ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் இந்த ரவுண்டெல்லாம் முடிச்சு ரெகுலர் ரொட்டீன் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணுவோமா அப்படின்னு கொஞ்சம் மெல்ல மெல்ல சோம்பேறித்தனத்திலிருந்து வெளியில வர மாதிரி, சூரியன் வந்து வாவெனும் போது என்ன செய்யும் பனியின் துளி. எப்படி சூரியன் வந்து வான்னு சொல்லும் போது பனித்துளி உருகித்தானே ஆகணும். அந்த மாதிரி தான் மெல்ல மெல்லமா சூரிய ஒளி மகரத்திலிருந்து பிரகாசம் அடைய ஆரம்பிக்கும். சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, ஸ்பீடு, கிடுகிடுன்னு அடுத்த காரியங்கள் நம்ம நோக்கி போறது. நோய்வாய்ப்பட்டவர்கள், உடல்நிலை கொஞ்சம் சிரமப்படுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த சூரியனுடைய சஞ்சாரம் மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னா அப்ப பாத்துக்கங்களேன். அப்ப தலைவர்களினுடைய வாழ்த்து செய்தி, தலைவர்களினுடைய மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள், கெட்டிக்காரத்தனமான பலன்கள் எல்லாம் எல்லா ராசி நேயர்களுக்குமே இந்த வாரத்துல இருக்கும். சுப நிகழ்வுகள், சுப நிகழ்வுகளுக்கான அழைப்பிதழ்கள், பெண் பார்க்கலாமா, வரன் பார்க்கலாமா, மாப்பிள்ளை பார்க்கலாமா, முக்கியமா இந்த கல்யாணத்துக்கும் ஜாதகத்துக்கும் ஏதாவது தொடர்பெல்லாம் இருக்கா, ஜாதகப்படிதான் திருமணம் நடக்குமா, பரிகாரங்களை ஃபாலோ பண்ணலாமா, பரிகாரங்கள் செய்யலாமா, ஸ்தலங்களை தரிசனம் பண்ணலாமா, என்னென்ன விதத்துல பண்ணலாம் அப்படிங்கிற இந்த I think பண்ற விதம் எல்லாமே திருமணத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்காக வந்துடும். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறது தானே ஜோசியம். அப்ப தை மாதம் பிறந்துருச்சு, சூரியன் மகர ராசியில அடியெடுத்து வச்சுட்டார். இனிய நண்பரான புதன் இந்த வாரம் சூரியனோட இணைய போகிறார். சிநேகிதர்கள், சிநேகிதிகள், நட்பு வட்டம், இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு மூழ்காத ஷிப்பே ஃப்ரெண்ட்ஷிப் தான் அப்படிங்கிற அளவுக்கு இந்த வாரம் பெரிய அளவுக்கு சந்தோஷமான தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். அதே மாதிரி அரசியல் களம், அரசு அதிகாரிகள், ராஜாங்கத்தை நிர்வகிப்பவர்களுக்கெல்லாம் பெரிய செய்திகள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இந்த சீருடை தாங்கிய பணியாளர்கள், மருத்துவம், செவிலியர்கள், யூனிஃபார்ம் தானே, அதே மாதிரி மெடிக்கல் ஹோல்சேல் வச்சிருக்கோம், நாங்கள் மெடிக்கல் வச்சிருக்கோம், மருந்து மருத்துவம், மருத்துவர்கள், செவிலியர்கள், யூனிஃபார்ம் சர்வீசஸ், நாங்கள் சீருடை தாங்கிய பணியாளர்கள், கனரக வாகனம் எந்திர உழைப்பாளர்கள், கனரக வாகன எந்திர ஓனர்கள், இவங்க எல்லாத்துக்குமே இந்த வாரம் முடிகிற வரைக்குமே ஒரு பதட்டம், ஒரு டென்ஷன், ஒரு லாஸ்ட் மினிட் டெசிஷன் மேக்கிங் முடியலையே இது எப்படி அப்படிங்கிற பதட்டம் பெரிய அளவுக்கு காணப்படும். இது எல்லாத்தையும் தாண்டி இரவு நேரம் கண் விழித்து வேலை பார்ப்பவர்கள், இவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு பணி சுமை அப்படிங்கிறது. அதாங்க இந்த ஸ்ட்ரெஸ்ஸு சார், அந்த ஸ்ட்ரெஸ்ஸு தான் எங்க இருக்கு சார், 24 ஹவர்ஸ் பத்த மாட்டேங்குதேன்னு சொல்ல வேண்டிய தருணம் இவர்களுக்கெல்லாம் இந்த வாரத்துல இருக்கும். சார் இந்த வாரம் இந்த அஷ்டமி நவமி கஷ்டமி, அட ஆமாங்க, கவனமா பாருங்களேன். செவ்வாய்க்கிழமை பிற்பகல் 12:38 அப்புறமேல் தேய்பிறை அஷ்டமி ஆரம்பிக்குது. நம்ம ஏதாவது நல்ல காரியம் வச்சிருந்தோம்னா 12:38க்கு முன்னாடி ஆரம்பிச்சுடுங்க. புதன்கிழமை பிற்பகல் 3:38 வரைக்கும், 3:38 வரைக்கும் இந்த தேய்பிறை அஷ்டமிங்கிறது நமக்காக இருக்கு. அப்போ நம்ம ஏதாவது ஒரு நல்ல காரியம் சந்திப்புகள்லாம் வச்சோம்னா இந்த அஷ்டமி திதிங்கிறத பார்க்கணும். அதுக்கடுத்து தேய்பிரையில வரக்கூடிய நவமி திதி. இந்த தேய்பிரை நவமி திதி வியாழக்கிழமை மாலை 5:18 வரைக்குமே இந்த தேய்பிரை நவமி திதி அப்படிங்கிறது நமக்காக இருந்துருக்கு. ஸோ இப்படி இந்த அஷ்டமி நவமிங்கிற இந்த வாரத்துல இருக்கு தேய்பிரையில. அப்போ கால பைரவரோட வழிபாடு நம்ம செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மாலை நேரத்துல அபிஷேகங்கள், அலங்காரங்கள், கால பைரவ வம்பஜேங்கிற மந்திரத்தை காதுகளால் கேட்கிறதும், ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரினுடைய அஷ்டோத்திரம் காதுகளால் கேட்கிறதும் கடன்கள் அடையும். அதே மாதிரி ஏதாவது குடுக்கல் வாங்கல் வச்சிருந்தோம், ஒரு கடனை அடைக்கணும், ஒரு கிரெடிட் கார்டை க்ளோஸ் பண்ணணும், ஒரு லோனை க்ளோஸ் பண்ணணும் சார், இந்த பிறவியே கடன் சார், பித்ரு கடன் சார், மாத்ரு கடன் சார், எந்த கடனை நீங்க அடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதற்கான ஒரு தொகையை சிறிய அளவா இருந்தாலும் அதை அந்த நேரம் கொடுங்க. அடுத்த நேரத்துக்குள்ள மிகப்பெரிய ஒரு வரவுங்கிறது உங்களுக்கு வந்து அந்த மலை போல இருக்க கடன் கூட தேய்ந்து, அதுதான் தேய்பிறை அஷ்டமி, தேய்பிறை நவமி. இப்போ என்ன பரிகாரம் தெரிஞ்சுக்கிட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் டு சப்ஸ்கிரைப், இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன். இப்படி சந்திரன் சிம்ம ராசியிலிருந்து விருச்சிக ராசி வரைக்கும் இந்த வாரம் சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போல மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் உங்க ராசியில பாருங்க எந்த கிரகமுமே இல்லை. அப்ப ரொம்ப ஸ்மூத்தான டிரான்சிஷன், ஸ்மூத்தான டிரான்சாக்ஷன்ஸ் இதெல்லாம் பெரிய அளவுக்கு காணப்படும். மனக்குழப்பங்கள், தடுமாற்றங்கள், மன சஞ்சலங்கள் இதெல்லாம் எதுவுமே இருக்காது. தன ஆதாயம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு காணப்படும். உங்களோட லாபஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறது, பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை, கண்டிப்பா ஒரு 10 பேத்துக்காவது உங்க கையில ஒரு ஸ்வீட் பாக்ஸ் கொடுக்கறதோ, ஒரு வஸ்திரத்தை தானம் கொடுக்கறதோ, வேற ஒருத்தர் வாங்கிட்டு வந்த வஸ்திரத்தை, அதாங்க விநியோகஸ்த உரிமை, விநியோகஸ்த உரிமை. அந்த விநியோகஸ்த உரிமைலாம் பெரிய அளவுக்கு இருக்குன்னா பாத்துக்கங்களேன், ஓனர்ஷிப்புங்கிறது மட்டும் இருக்காது. இந்த கடை தேங்காய் தான் அட உடைப்போமே வழி பிள்ளையா இருக்கு அப்படின்னு அந்த பெயரையும் புகழையும் பெருமையும் அடைய வேண்டிய தருணங்கள். இந்த பட்டிமன்றங்கள் எவ்வளவு சுவாரஸ்யமா இருந்ததுன்னு உங்களை கேட்டாதான் சொல்லணும். அதே மாதிரி வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள், குடும்ப பஞ்சாயத்துகள் எல்லாம் ரொம்ப அழகா இந்த வாரத்துல தீர்த்து வச்சு நல்ல பேர் வாங்குறதுக்கான தருணம் மேஷராசி நேயர்களுக்கு இருக்கும். உறவுகளுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம், பஞ்சாயத்து தலைவர் தான் அணுங்கோ. அப்ப குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி, பொருளாதார முன்னேற்றங்கள், ஆதாயங்கள் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். காசு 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 காசு, உங்க காசும் குறையாது, புகழும் பெருமையும் உங்களை தேடி வரும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே அந்த வெண்ணிலவின் நிறம், வெண்மை நிறம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புது எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்களை வாங்கலாமா வேணாமா? ஆஃபர் வேற போட்டிருக்காங்களாம். கிரெடிட் கார்டா இல்லை இஎம்ஐ கார்டா இல்லை ஸ்ட்ரைட்டாகவே கேஷ் கொடுத்து வாங்கிடுவோமா? சும்மா ஒரு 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 70% பேமெண்ட் கொடுத்துட்றேன், ஒரு 30% மட்டும் 1ஆம் தேதி வாங்கிக்கலாமா அப்படின்னு பார்கெயின் பண்ண வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். பூஜை புனஸ்காரத்திற்கான ஏற்பாடுகள், கஷேத்ராடனங்களுக்கான பிரயாணங்கள், ஆலய தரிசனங்கள், கோவில் வழிபாடுகள், பரிகாரங்கள் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்க ஹானஸ்டி, இன்டெகிரிட்டி, கிரெடிபிலிட்டிக்கு சின்ன சின்ன சோதனைகள் வரும். உங்க பக்திக்கும் சின்ன சின்ன சோதனைகள் வரும். குரு உங்களை கொஞ்சம் சோதிச்சுக்கிட்டே இருப்பார். நீங்க யாரை குருவா நினைக்கிறீங்களோ அவங்க கிட்ட சின்ன சின்ன அதிருப்திகள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து மறைவதற்கான தருணம். இந்த குருலாம் கொஞ்சம் இம்சை பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க, டெஸ்ட் வச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க, நல்ல டெஸ்டாக தான் இருக்கும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே சந்தன நிறம், சாண்டல் கலர் அப்படிங்கிறது இருந்தது. சார், இந்த குரு பகவானோட சோதனை பொறுத்துக்கவே முடியல, கொஞ்சம் அலைச்சல் இருக்கு, மன உளைச்சல் இருக்கு. ஆனா பாருங்க, காரியம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பேரும் புகழும் வருது. உண்மை உழைப்பு உயர்வு. உங்க ஹானஸ்டிக்கு சோதனையை இந்த குரு பகவான் கொடுத்துக்கிட்டே இருப்பார். பணமா புகழா இல்ல பணமா உறவா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்க. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வெளுத்ததெல்லாம் பால், கருத்ததெல்லாம் தண்ணீர், இப்படி பச்சை புள்ள கணக்கா இருக்கீங்களே மிதுனராசி நேர்களே. அட சிவப்பு புள்ளன்னு சொல்லலை, வேற புள்ளன்னு சொல்லலை, பச்சை புள்ள கணக்கா இருக்கீங்களே அப்படின்னு. இந்த இன்னசென்ஸு இன்னசென்ஸு அப்படின்னு யதார்த்தம் யதார்த்தம். பாருங்க, நம்மளதான் பதார்த்தமா பாக்குறாங்க சார், நம்மளதான் எல்லாரும் கேலி கிண்டல் நக்கல் நையாண்டிலாம் செய்யறாங்க, வஞ்ச புகழ்ச்சி அணியோடவே இருக்காங்கன்னு எனக்கு தெரியாம போச்சு அப்படின்னு. உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம், எல்லோருக்கும் நல்லது பண்ணணுங்கிற எண்ணம் மனசுல இருக்கு, எல்லாருக்கும் நல்லது ஓடி போய் செஞ்சிடறேன். ஆனா பாருங்க, என் மனசுல, என்னோட கண்ணாடி மனசுல கல் வீசிடுறாங்க அப்படிங்கிற ஒரு தவிப்பு மிதுனராசி நேயர்களுக்காக இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி உங்களை தூக்கி இடுப்புல வைக்காத குறை தான் இந்த வாரத்துல. கேலி கிண்டல் நக்கல், உங்களுக்கு தெரியாம நிறைய காரியங்கள் செய்யறதும், உங்களுக்கு தெரியாத நிறைய பிளான் போடுறதும், அதாங்க அந்த ஐடியா பண்றது. உங்களுடைய அன்புக்குரிய உறவோ, உங்களுடைய பாசத்திற்குரிய பந்தமோ, உங்களுடைய நேசத்திற்குரிய சிநேகிதர்களோ இந்த மாதிரி சொல்லும் பொழுது என்னப்பா நீ கூட இப்படி பண்ணிட்ட அப்படின்னு ஒரு ஏக்கமும் தவிப்பும் வரவேண்டிய தருணங்கள். உனக்கென்ன மேலே நின்றாய் ஓ நந்தலாலா, நான் என்ன கல்லா பாலா நீ சொல்லு நந்தலாலா. நீங்க சொல்லுங்கன்னு கேட்கறது எனக்கு தெரியுது, சத்தியமா சொல்றேன். நீங்க பால் தான் மிதுனராசி நேர்களே. ஆனா உங்களை கிரவுண்டுக்குள்ள விட்டு விளையாடுறாங்க பாருங்க, மனப்போராட்டம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இப்படியா பச்சை புள்ள கணக்கா இருக்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கிளிப்பச்சையின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் நிக்கிறதுக்கு நேரம் இல்லை, உக்காடுறதுக்கு நோ டைம் அப்படின்னு 24 மணி நேரம் பத்த மாட்டேங்குது. சிநேகிதர்கள், சிநேகிதிகள், உறவுகள், நட்பு, இந்த கேப்ல முக்கியமா ஒரு வேலை, அப்புறம் வேலைன்னு வந்துட்டா வேற நம்ம வெள்ளைக்காரங்க பார்த்து தானே ஆகணும் அப்படின்னு கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, இந்த ரணகலத்திலையும் ஒரு சின்ன கிளுகிழு போட இருக்கீங்க பார்த்தீங்களா கடகராசி நேயர்களே. அப்ப நல்ல பிரயாணங்கள், ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன், உங்க வாகனத்துக்கு மட்டும் வாய் இருந்ததுன்னா என்னை விட்டுறேன் என்னை விட்டுறேன் அப்படின்னு அழுவுன்னு வச்சுக்கோங்க. அந்த அழுகையை கடந்து வர வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். கால்கள் நிறைய தூரங்களுக்கு போகும், நிறைய தேசங்களை தொடும், நிறைய நட்புகளை தொடும், நிறைய சிநேகிதர்களை தொடும். கண்டிப்பா இந்த வாரத்துல ஒரு 2-3 தடவையாவது உணவோ ஃபுட்டோ இல்லை ஒரு ஸ்நாக்ஸோ இல்லை டீ காஃபியோ கண்டிப்பா சிநேகிதர்கள், உறவுகள் வீட்டில், நட்புகள் வீட்டில் சாப்பிட்ற மாதிரி தருணங்கள் அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். அட கேளிக்கை வாடிக்கை விருந்து தானே ஒரு விதத்துல, நல்லா என்ஜாய் பண்ணுங்க, சந்தோஷமும் இருக்கும். கொஞ்சம் அலைச்சல், மன உளைச்சல், அப்புறம் நம்ம தானே விழா நாயகன், அந்த விழாமல் இருக்கிற நாயகனும் நீங்க தான், விழா நாயகனும் நீங்க தான் அப்படின்னா பாத்துக்கங்களேன் கடகராசி நேயர்களே. அட நீங்க தான் ஹீரோ அப்படின்னு மாஸ்க் ஆஃப் ஜாரோ அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். கோல்டன் ஸ்பேரோ நெஞ்சில ஏரோ, ஆனா நீங்க தான் ஹீரோ. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே மஞ்சள் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் சோதனை மேல் சோதனை, இத்தோட நிப்பாட்டிக்குவோம். இந்த என்ட்ரன்ஸில் வாட்ச்மேனு, செக்யூரிட்டி, காவல்துறை, இன்சூரன்ஸு இது போன்ற விஷயங்கள் எல்லாம் சோதிக்கும் பொழுது அந்த சோதனை அப்படிங்கிறத கடந்து வருவதற்கான தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. சில உறவுகளும் சோதிக்கிறாங்க சார், நமக்கு அது புரிய மாட்டேங்குது அப்படின்னு. சந்திரன் உங்க ராசியில கேதுவை அடுத்து உங்களுடைய குடும்பஸ்தானத்துல இருக்க சந்திர பகவான் கேதுவை கிடக்கிற வரைக்குமே இந்த பரிதவிப்பு, மனப்போராட்டம் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். கண்டிப்பா அஷ்டமி நவமி முடிகிற வரைக்குமே சின்ன சின்ன ஸ்ட்ரகிள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை இருந்தாலும் பணத்துக்கு பஞ்சம் வராது. ஆனா பாசத்துக்கு பஞ்சம் அப்படிங்கிறது நிச்சயம் இருந்துகிட்டு தான் இருக்கும். சார் தேய்பிறை அஷ்டமி நவமிலாம் கொஞ்சம் போகணுமா? ஆமா ஆமா ஆமா. அதே மாதிரி உங்க வாக்குஸ்தானத்துல இருக்க கேது பகவான் உங்களுக்கு சின்ன சின்ன காரிய தடைகளையும் சின்ன சின்ன வாக்கு பெறல வேண்டிய தருணங்களையும், சொன்ன வார்த்தையை காப்பாற்ற முடியலையே, கொஞ்சம் இஎம்ஐலாம் ஹானர் பண்ண முடியலையே, வட்டி வரி வாய்தா கிஸ்தி இதோடலாம் கொஞ்சம் குஸ்தி போடுற மாதிரியே இருக்கே, குஸ்தி போட்டு ஜெயிச்சுட்டா பரவாயில்ல, கொஞ்சம் குஸ்தி போடுறப்ப எதிரியை நம்ம 10 அடி அடிக்கும்போது ஒரு அடி தவறி நம்ம மேல விழுந்துருது இல்ல, அந்த அடி சிம்மராசி நேயர்களே உங்க மேல லேசா விழும் அஷ்டமி நவமிக்கு முன்னாடி. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அரக்கு சிகப்பு நிறம் அப்படிங்கிறது இருக்கு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விடாது கருப்பு. இப்ப சந்திரன் உங்க ராசியை கடக்கிற வரைக்குமே மிகப்பெரிய அலைச்சல், மன உளைச்சல், உடல் வலி, உடம்பு அசந்து போக வேண்டிய தருணங்கள். கழுத்து வலிக்குது, முதுகு வலிக்குது, தோள்பட்ட பகுதி வலிக்குது, கால் வலிக்குது. உங்களை யார் ஒரு பக்கம் சைடாவே உட்காந்து போக சொன்னது? சார் இடம் பத்தல சார், என்ன பண்றது அப்படின்னு. இந்த இடம் பத்தல அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். என்ன அர்த்தம்னா பிரயாணம் இருக்கும், ஃபுட்டு இருக்கும், டிராவல் இருக்கும், அகாமடேஷன் இருக்கும், கொஞ்சம் அசௌகரியமாகவே இருக்கும். கூட்ட நெரிசல், ஜாம். ஐயோ நீங்க உடனே பன் பட்டர் ஜாம்னு போகாதீங்க கன்னிராசி நேயர்களே. பேக்கரி ஐட்டம்ஸை தேடி போகவே போகாதீங்க. பேக்கரி ஐட்டம்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் சிரமங்கள் கொடுக்கும். அளவா எடுத்துக்கிறது நல்லது. இல்லாத அறவே புறக்கணித்துட்டு healthy for you, better for you, நல்ல ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. கிடைச்சிருச்சுங்கிறதுக்காக எல்லா இடத்துலையும் ரவுண்டு கட்டக்கூடாது. பசிச்சிருச்சுன்னு உடனே ஒப்பிடக்கூடாது. அந்த உணவினுடைய தரம் தன்மையை சோதித்து எடுக்க வேண்டிய தருணங்கள் நிறைய இருந்துகிட்டே இருக்கும். இன்ஃபேக்ட் எதிரியினுடைய பலம் அதிகரிக்கும். உங்களுக்கு கை கொடுக்குறவங்க, உங்களுக்கு உறவுக்கு பக்கபலமா இருக்கிறவங்க பெரிய அளவுக்கு நல்லது அப்படிங்கிறத பண்ணாத தருணங்கள். வர்றேன்னு சொல்லுவாங்க, வரமாட்டாங்க. தர்றேன்னு சொல்லுவாங்க, தரமாட்டாங்க. கேட்டா வெக்கேஷன்பாங்க. சேவை நிறுவனத்துல இருக்கிறவர்களுடைய அப்பாயின்மெண்ட் கிடைக்காது. சார் லீவ்ல போயிட்டாங்க சார், சார் ரெஸ்ட்ல இருக்காங்க சார், வெக்கேஷன் முடிச்சுட்டு தான் வருவாங்கங்கிற பதில் கன்னிராசி நேயர்களை இந்த வாரம் வந்தடையும். வெக்கேஷன் தான் போன வாரமே முடிஞ்சிச்சு, இந்த வாரமும் ஆமா கொஞ்சம் சேர்த்து ஸ்ட்ரெச் பண்ணி தான் இருக்கு, நிறைய அப்பாயின்மெண்ட்ஸ் டைட்டா இருக்குங்கிறத கேட்க வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய, இவ்வளோ டென்ஷன் இருக்குல்ல, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக காஃபியின் நிறம் பிரவுன் கலர் அப்படிங்கிறது இருந்தது. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை தொட்ட குறை அக்கறை. சந்திரன் உங்க ராசியில அடியெடுத்து வைக்கிற வரைக்குமே ஞாபக மறதி அப்படிங்கிறது பெரிய. மறந்துட்டேன் மறந்துட்டேன், அச்சோ இதை மறந்துட்டேன், கொடுக்க மறந்துட்டேன், வைக்க மறந்துட்டேன், தர மறந்துட்டேன். ஆனா வாங்குறதுக்கு மட்டும் மறக்க மாட்டீங்க துலாம் ராசி நேயர்களே. உங்களுக்கு வர வேண்டிய பொருளாதாரங்கள், வட்டி வரி வாய்தா இதோடெல்லாம் கிஸ்தி இதோடெல்லாம் குஸ்தி போட்டு ஜெயிக்க வேண்டிய தருணங்கள். பிள்ளைகள் விதத்தை நிறைய சந்தோஷம். குழந்தைகளை பார்க்கும் பொழுதோ, அது அக்கம் பக்கத்து வீட்டு குழந்தையாகட்டும், நம்ம வீட்டு குழந்தையாகட்டும், நம்ம சொந்தக்காரங்க குழந்தையாகட்டும், இல்ல பக்கத்துல உள்ள விளையாடுற குழந்தையாகட்டும், அவங்க விளையாட்டையோ அவங்களுடைய பேச்சையோ அவங்களுடைய மழலை மொழிகளையோ கேட்கும் பொழுது நம்மளோட கவலை கஷ்டம் எல்லாம் பஞ்சா பறந்து போயிடும் அப்படிங்கிறது தான். இப்போ கஷ்டமோ மனபாரமோ மன கஷ்டமோ பஞ்சா பறந்து போக வேண்டிய அமைப்பு இந்த வாரத்தை துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. புதன் வியாழன்ல பொருளாதாரத்தை சார்ந்த ஒரு மகிழ்ச்சியான செய்தி அப்படிங்கிறது இருக்கும். ஒரு புது எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்களை வாங்குறதுக்கான ஒரு பிராப்தம் கூட துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துல உண்டு. புது வஸ்திரமா இருக்கலாம், ஆடை அணிகள், ஆபரண சீர். அதாங்க ஷாப்பிங்கு ஷாப்பிங்கு அப்படின்னு இந்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்ல sir escalator going up sir, sir coming down sir, lift போகுது சார், வருது சார், சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள் புதன் வியாழனுக்கு அப்புறமேல் துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. நான் சார் ஒரே நீ புதன்கிழமைன்னு போட்ட என்ன பண்றது, எனக்கு கால நேரம் வரணும்ல, சந்திரன் வரணும்ல. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே வானின் நீலம் ஸ்கை ப்ளூ அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தன ஆதாயம். சார் நிஜமாவா? ஆமா, amount has been credited, amount has been transfer. நீண்ட நாளா பேசிட்டு இருந்த ஒரு விஷயம், நீண்ட காலமா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு சமாச்சாரம் இந்த வாரத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உங்களுக்கு பெரிய சக்சஸ் அப்படிங்கிறத கொடுக்க போகுது. இந்த வாரம் முடிகிற வரைக்கும், இந்த வாரத்தோட கடைசி வரைக்கும் காத்திருக்க வேண்டிய தருணம். Call waiting, phone waiting, all waiting sir, ஹாலே வெயிட்டிங் சார், ஆளும் வெயிட்டிங் சார்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். டிக்கெட் வெயிட்டிங் சார், கன்ஃபார்ம் ஆகலை, ஆனால் லாஸ்ட் மினிட்ல கன்ஃபார்ம் ஆக வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்காக. ஒன்னே ஒன்று, இந்த குறை பேசுறது, குறை பேசுறது. ஆமா சார், நான் பேசுறது குறையா? ஆமா, சந்திரனே உங்க ராசியில குறைப்பட்டு தான் நிற்கிறார், நீச்சம் பெற்ற சந்திரன். அப்ப அவர் உங்க ராசியை கடந்து வரும் பொழுது கொஞ்சம் அடுத்தவங்க கிட்ட இருக்க குறைகளை நிறைய பேசிடுவீங்க. அந்த குறை அடுத்தவங்களோட மனதை புண்படுத்தாம பாத்துக்க வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. அப்ப யார் மனசையும் புண்படுத்தாம குறை பேசாம பரவாயில்ல இருக்கட்டும், என்கிட்டயும் நிறைய குறை இருக்குங்கிறத உணர்ந்தீங்கன்னா பெரிய காரியங்கள் எல்லாம் ஜெயமாகும். இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளது. அங்க mutual funds are subject to market இருக்குன்னு ரொம்ப வேக வேகமா சொல்லுவாங்க. என்ன அர்த்தம்னா, உங்ககிட்ட இருக்க காசை உங்களுக்கே தெரியாம ஆட்டைய போட போறோம் அப்படிங்கிறது தான் அதற்கு அர்த்தம். விருச்சிகராசி நேயர்களே, கஷ்டப்பட்டு பாடுபட்டு கேட்டு வாங்கின பணம் ஒரு ஒரு ரூபாயும் பார்த்து செலவு பண்ணுங்க. ஒரு 1000 ரூபாயை செலவு பண்ணிட்டா இன்னொரு 1000 ரூபாய் வருமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் அப்படிங்கிற கேள்வியும் இந்த வாரத்துல விருச்சிகராசி நேயர்களுக்கு நிறைய இருக்கும். வெள்ளிக்கிழமை வரைக்கும் waiting list, waiting period sir, hall waiting, phone waiting, விருச்சிகராசியே வெயிட்டிங்னு போட்டீங்களேங்கிற தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கரும் பச்சையின் நிறம், டார்க் கிரீன் அப்படிங்கிறது இருக்கு.
அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த கூட்டத்தோட
கோவிந்தா. இந்த தனி தவளு நான் தனியா அதெல்லாம் வேலைக்கு ஆகாது, மாட்டிப்பீங்க. 10ஓட 1 11, அத்தோட 1, இதுவும் 1, நானும் 1. இந்த லீவ் லெட்டரை யார் எழுத போறா? இந்த வெக்கேஷன் இதை யார் அப்ரூவல் கொடுக்க போறா? இந்த லீவை வந்து டூல்ல அப்ரூவ் பண்ணணுமா? ஃபோனில் ரெகக்னைஸ் பண்ணணுமா? மெடிக்கல் சர்டிஃபிகேட் கொடுக்கணுமா? இல்லை ப்ரிஸ்கிரிப்ஷன் மட்டும் கொடுத்தா போதுமா? இல்லை லெட்டரை கொடுக்கணுமா? லீவை வேற கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியாச்சே, நான் என்ன செய்யட்டும்னு ஒரு சின்ன புரிதல் இன்மை அப்படிங்கிறது தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும்.
அப்புறம் கழுத்து பகுதி, முதுகு தண்டோட பகுதி, இந்த பேக்கு ஆமாம் சார் கொஞ்சம் பேக் பெயின் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கு, கழுத்துல கொஞ்சம் வலி கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்கு, என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு சந்திரன் உங்களுக்கு பின்னாடி தான் நிற்கிறாரு. முன்னாடி வர வரைக்குமே இந்த மாதிரி தவிப்புகள், மன போராட்டங்கள், யாருக்கிட்டையாவது I am suffering from fever அப்படின்னு ஒரு லீவ் லெட்டரோ ஒரு அனுமதியோ ஒரு பர்மிஷனோ கேட்டு நிற்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது தனுசு ராசி நேயர்களுக்காக. இந்த hierarchy, protocol, procedure, software tool இதெல்லாம் ஹேண்டில் பண்ணி தான் ஆகணுமா, இன்னும் இவ்வளோ கஷ்டமா இருக்கு அப்படின்னு இந்த டெக்னாலஜி அப்டேஷனுக்கெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். இந்த நீல கலர் வஸ்திரம் போட்டுட்டு கூட்டமா போனாலே சபரிமலைக்கு போறாங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். யூனிஃபார்ம் போட்டுட்டு கோயிலுக்கு போனாலே பக்தாஸ் பக்தியோட வாங்கோ புக்தியோட போங்கோ அப்படின்னு. என்னப்பா அது இந்த கலர்லாம் இந்த கூட்டமா அப்படின்னாலே இந்த கலர் கூட்டம், கோவிந்தா கூட்டம், அதாங்க திருப்பதி பெருமாளுக்கு போடுற கோவிந்தா கூட்டம் கடந்து வர வேண்டிய தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். அதுவும் இந்த நீல கலர் சட்டை நீல கலர் சொக்கான்னாலே ஒரு தயக்கம் இருக்கும். தனுசு ராசி நேயர்களே ப்ளூ சட்டை அப்ப அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக டார்க் ப்ளூ அப்படிங்கிறது இருந்தது. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஐயா கொஞ்சம் I think பண்ற மாதிரி தான் நிலைமைங்கிறது இருக்கு. சூரியன் எங்க ராசிக்கு வந்துட்டாரு, கொஞ்சம் நம்பிக்கை அதிகமா இருக்கு, கான்பிடன்ஸ் லெவல் ஒரு தூக்கு தூக்கும். ரொம்ப பெரிய மனிதர்களை சந்திப்பீங்க, நினைச்சு கூட பார்க்க மாட்டீங்க. இப்படி ஒரு இவ்வளோ பெரிய ஆள் இறங்கி வந்து எனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காரு, இவ்வளோ பெரிய ஆள் என்கிட்ட பேசுறாரு, இவர்கிட்ட கொஞ்சம் கலந்து பேசிடுவோமா அப்படிங்கிற தருணங்கள் பெரிய அளவுக்கு. அதே மாதிரி பண வரவுல மிகப்பெரிய மகிழ்ச்சி, புகழ், பெருமையை, உங்களோட திறமைய அதிகரித்து பேசக்கூடிய ஒருத்தரை சந்திக்கும் பொழுதுதான் ஆஞ்சநேயருக்கு தன் பலம் தெரியாதான். மகர ராசி நேயர்களே அதை போல உங்களுக்கு உங்க பலம் தெரியாது அப்படிங்கிறத நான் சொல்வேன். இன்னொன்னு, உங்க ராசியில அடுத்து புதன் அடியெடுத்து வைக்க போறாரு இந்த வாரத்துல. இனிய நண்பரான சூரியன், சூரியனும் புதனும் ஒருவரை ஒருவர் ரொம்ப நெருக்கமா சுத்தி வரவங்க எப்பவுமே. புத ஆதித்யன் அப்படின்னு பேரு. புத ஆதித்ய யோகம்ங்கிற அமைப்பு இந்த வாரத்துல மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. அப்ப கல்வி, கேள்வி, வித்தை, ஞானம், அறிவு, டேலண்ட், பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு பெரிய அளவுக்கு வேலை செய்யும். லக், என்னது லக்கு? அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டம், அதிர்ஷ்ட தேவதை உங்களை தேடி வரப்போறா, அதிர்ஷ்ட நாயகன் உங்களை தேடி வரப்போறார். அப்போ லக்கி பாஸ்கர், லக்கி பாஸ்கரி அப்படிங்கிறதெல்லாம் மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. அதே மாதிரி இந்த அதிர்ஷ்ட புயல் வீச போகுது அப்படின்னா பாருங்களேன், இப்போ புதனும் சூரியனும் இனிய நண்பர்கள், கொடுக்கறதுலையும் கில்லாடி, படிப்புலையும் கில்லாடி, அனுபவத்திலையும் கில்லாடி, பணத்திலையும் பெரிய கில்லாடி அப்படிங்கிறது இருக்கும். உங்களுடைய ஆத்ம பலம் இந்த வாரத்துல அதிகரித்து காணுங்கிறது தான் நான் சொல்லக்கூடிய ஜோசியம். ஆனா எதன் மீது ஆசைப்படாமல் இருங்க, அது நல்லது. அப்போ அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக சன்னியாசியின் நிறம் ஆரஞ்சு கலர் அப்படிங்கிறது இருந்தது.
அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் ஒரே குழப்பமா இருக்கு சார், முடிவு எடுக்க முடியல, முன்னாடியும் போக முடியல, பின்னாடியும் போக முடியல, வரவு செலவு கொஞ்சம் திணறுது, திக்குது, யாருக்கிட்டையாவது ஹெல்ப் கேட்கணும், கொஞ்சம் மனசு மீன் மார்க்கெட் மாதிரி கியாமியா கியாமியா கியாமியானே இருக்கு, ஒரு தெளிவான நிலைக்கு வர மாட்டேங்குது. அது சுக்கிரன் சனியை கடக்கிற வரைக்குமே இந்த பாடு அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். பணத்துக்கு பஞ்சம் அப்படிங்கிறது கொஞ்சம் இருந்துகிட்டே தான் இருக்கும். Falling down doesn't mean failure. நிறைய தடுமாற்றங்கள் இருக்கும். ஆனால் கீழே விழுந்துட மாட்டீங்கிற வார்த்தையை என்னால் சொல்ல முடியும். உங்களை தாங்கி பிடிக்கிறதுக்கு உங்கள் நண்பர்கள் உங்கள் பக்கத்தில், ஏன்னா என்னன்னா அவங்க பேச்சை கொஞ்சம் கவனிக்கணும். குரு ஒருத்தர் ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னா ஓகே, டைம் சரியில்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா அதை உணர்ந்துக்கணும். கண்டிப்பாக தூக்கத்தில் கூட மெயில் அனுப்புகிற மாதிரியே, அச்சோ மெயில் வந்துருச்சா, வேலை வந்துருச்சா, அச்சோ குழப்பமா இருக்கே, வேலை உள்ள பட்டதாரி வேலை இல்ல பட்டதாரி நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? அப்போ சார் தேவை உள்ள ஆணி தேவையில்லாத ஆணி, ஆனால் நீங்க எடுக்கிறதெல்லாம் தேவையில்லாத ஆணி தான். அப்போ ரிஸ்க்குங்கிறத கால்குலேட்டடா எடுக்கிறது கும்பராசி நேயர்களுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. ரொம்ப தடால் புடால்னு நினைச்சிடாதீங்க. அதே மாதிரி யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா உடனே நம்பிடாதீங்க. கன்ஃபார்ம் ஆகிற வரைக்கும் பொறுத்துங்க. Last minute cancellation, last minute rejections நிறைய இருக்கும். கடன் உதவி, கிரெடிட் கார்டில் லோனு, டாப்அப்பில் லோனு, கொஞ்சம் சின்ன சின்ன லோனு, இந்த ஆப்பில் லோனு, இந்த கடன் அப்படிங்கிறது கொஞ்சம் பாரம் தர வேண்டிய அமைப்பு கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே யானையின் நிறம் கிரே கலர் அப்படிங்கிறது இருந்தது. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் எண்ணெய்க்கும் சண்டையே வந்ததில்லை. நம்ம யாருக்கிட்டையும் சண்டைக்கே போறதில்லை சார். நம்ம எந்த வம்பு தும்புக்கும் போறதில்லை. ஆனா பாருங்க, எல்லாரும் நம்ம கிட்ட வம்பு கட்டுறதுக்கே வராங்க, நம்ம கிட்ட கச்சை கட்டுறதுக்கே வராங்க, ஆர்கியூ பண்றதுக்கே வராங்க. மேலதிகாரிகள்கிட்ட சின்ன சின்ன ஆர்கியூமெண்ட்ஸ் இருக்கும். ஆனா விட்டு கொடுத்துடாதீங்க, டபார்னு எடுத்து பேசிடாதீங்க. கொஞ்சம் சரிங்க ஐயா, குட் மார்னிங் ஆபீசர் அப்படின்னீங்கன்னா அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அவங்க கிட்டேயே போய் இல்லைங்க இது தப்புங்க இது இப்படிங்கன்னீங்கன்னா மாட்டிப்பீங்க. தற்பெருமை பேசாமல் இருந்தாலே மீனராசினியர்களோட திறமையும் டேலண்ட்டும் இந்த வாரத்துல வெளியில வரும். அதே மாதிரி மாணவர்களுக்கு சின்ன சின்ன ஏமாற்றங்கள், தவிப்புகள், திருப்பி ரீஒர்க் பண்ண வேண்டிய தருணங்கள், நிறைய மனப்போராட்டம், உடல் போராட்டம் அப்படிங்கிறதுலாம் பெரிய இருக்கும். அலைச்சல், மன உளைச்சல் பெரிய அளவுக்கு இருக்கும். ஒரு புலம்பல்ங்கிறது ஜாஸ்தி இருக்கும். அவங்ககிட்டயே புலம்பிடாதீங்க, கோவப்பட்டு திட்டிடாதீங்க. ரூம்குள்ள கதவை சாத்திட்டு திட்டுங்க, சண்டை போடுங்க, யாருக்கும் கேட்காத அளவுக்கு பார்த்துக்கங்க. ஆத்திரத்தையும் கோவத்தையும் அந்த மாதிரி தீர்த்துக்கங்க. ஒரு குழி தோண்டி வச்சு ராஜா காது கவிதை காதுன்னு சொல்லிடுங்க, தப்பே கிடையாது. வெளியில நீங்க சொல்றதோ நீங்க பேசுறதோ நீங்க விமர்சனம் பண்றதோ வெளியில போகாம இருந்தது அப்படின்னாலே மீனராசி நேயர்களுக்கு நிறைய நன்மை வரும். பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் தாமரை இலை மேல் தண்ணீர் போல். நான் தாமரை இலைன்னு தான் சொன்னேன், வேற எதுவும் சொல்லலை. நேயர்களே, நீங்க வேற எதுவும் நினைச்சுக்காம இருந்தாலே அது நல்லது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக தாமரை பூவின் இதழ் நிறம் அப்படிங்கிறது உங்களுக்காக பெரிய அளவுக்கு இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்த வாரம் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரரை மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து சமயபுரத்துல இருக்க மாரியம்மனை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.